வணக்கம், இது உங்கள் PV Astro. நம் வாழ்வில் உயரும் சரி தாழும் சரி, நன்மையோ அல்லது தீமையோ, ஏற்றமோ அல்லது இறக்கமோ எல்லாமே நம் ஜாதக கட்டத்தையும் உள்ள கிரகநிலை தான் காரணமே. சரி, இந்த வீடியோவில் ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றதான் தெரிஞ்சுக்கலான்னு இருக்கோமே. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஜோசியர்கிட்ட அவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, என் ஜாதகத்தில் ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்கா, யோகம் இருக்கா, கோட்டீஸ்வர யோகம் இருக்கா, ராஜ யோகம் இருக்கா, இப்போ கஷ்டப்பட்டாலும் பின்னாடி ஏதாவது 100 கோடி சம்பாதிப்பனா, 1000 கோடி சம்பாதிப்பனா அப்படின்னா நிறைய பேர் கேட்பாங்க. அந்த எண்ணம் எல்லாருக்குமே யதார்த்தமாக இருக்கும், ஏதாவது நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் வந்துடாதா அப்படின்னு பார்க்குறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒருத்தர் அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தாங்க வரும். அது இடையில வருது, அது லக்கு, அந்த லக்கு வரணும் அப்படின்னாலும் அந்த லக்கு உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் வருமே தவிர வேறு எந்த ரூபத்திலையும் வரவே வராது. சரிங்களா? அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் அடித்தளமாக உங்கள் லக்கணத்துக்கு ஏற்ப அந்த கிரக அமைப்பில் அழகாக இருந்து நடைமுறையில் நல்ல தசாபுத்தி வந்தால் நிச்சயம் யோகமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஐஸ்வர்யம் கிட்டும். சரி, ஒரு ராஜ யோகம் அப்படின்னாலே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 கிரக சேர்க்கை இருக்கணும். இது இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு அந்த ராஜயோகமான வாழ்க்கை அமையும். இப்போ இல்லைனாலும் தசாபுத்தி மாறுதலாலும் நிச்சயம் ஒரு நல்ல ராஜயோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஐஸ்வர்யம் கிட்டும். அது என்ன ராஜயோக கிரக சேர்க்கை அப்படின்னா, ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் சனி இந்த 2 கிரகங்கள் சேர்க்கை பெற்றோர் சமநோக்கான பார்வை பெற்றோம். குரு செவ்வாய் இந்த 2 கிரகங்கள் சமநோக்கான பார்வையோ அல்லது சேர்க்கையோ. சந்திரன் செவ்வாய் இந்த 2 கிரக சேர்க்கை. சுக்கிரன் புதன் இந்த 2 கிரக சேர்க்கை. பிளஸ் குரு சந்திரன் இந்த 2 கிரக சேர்க்கை. இந்த 5 கிரக சேர்க்கையில் ஏதேனும் ஒரு 3 கிரக சேர்க்கை உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தால் நிச்சயம் நீங்கள் மிகப்பெரிய ஒரு யோகமான வாழ்க்கையை வாழப்படும். இந்த யோகம் அப்படின்றது எதுனா, நம்ம எல்லாருமே யோகம்னாலே டக்குன்னு மைண்ட் வர்றது 1000 கோடி சம்பாதிப்பனா, 100 கோடி பணம் வர்றது, இப்போ பங்களா பங்களா வீடு கட்டுறது, நல்லா ஒரு 10-15 கார் வாங்குறது, இது மட்டும்தான் யோகம் அப்படின்னா அப்படி கிடையாது. காசு மட்டும்தான் இப்போ யோகம் அப்படின்னா அப்படி கிடையாது. யோகம் அப்படின்றது நோயற்ற வாழ்வு ஃபஸ்ட்டு, நல்ல ஆரோக்கியம், நல்ல குடும்ப வாழ்க்கை, நல்ல பொருளாதார மேன்மை, நல்ல தொழில் முன்னேற்றம், இது எல்லாமே சேர்ந்தது தான் யோகம். வெறும் காசு மட்டுமே கொடுக்கறது அப்படின்றது அது தன யோகம், அவ்வளோதானே தவிர யோகம் அப்படின்றது முழுமையான ஒரு ராஜ யோகன்றது நமக்கு எல்லாமே கிடைக்கணும். இப்போ காசு பணம் எந்த கோடி கணக்கில் இருந்தாலும் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் பிரச்சனை ஏதாவது இருந்தால் அது எப்படி யோகமாகும்? காசு பணம் இருக்குது, அது பிச்சை தின்ன முடியும், மாத்திரை தான் தின்ன முடியும், அது முழுமையாக அனுபவிக்க முடியுமா? முடியாது. அப்போ ஆரோக்கியம் அந்த இடத்துல தேவை.
சரி, ஆரோக்கியம் இருந்தால் மட்டும் போதுமா? அந்த சந்தோஷத்தை, அந்த பணத்தை மகிழ்வி சந்தோஷமாக வாழ்வதற்கு குடும்பம் தேவை. அப்போ அந்த குடும்ப அமைப்பு நல்லா இருக்கணும். ஸோ அப்போ அந்த யோகம் அப்படின்றது எல்லாமே சேர்த்து வைத்து சொல்கிறது தான் அந்த யோகம், சரிங்களா? ஸோ அப்போ இந்த ராஜயோகத்துக்கு உண்டான இந்த 5 கிரக சேர்க்கை, ஏதேனும் 3 கிரக சேர்க்கை உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தால் அது நிச்சயம் உங்களுக்கு ஒரு நாள் ஒரு நல்ல உயர்வடையக்கூடிய ஐஸ்வர்யம் கிடைக்கும். ஆனால் இதில் ஒரு விதி விலக்கு என்ன அப்படின்னா, இந்த 5 கிரக சேர்க்கையில் இந்த 5 கிரக சேர்க்கையுமே அதனோட நட்பு வீட்டிலேயோ அல்லது அது சொந்த வீட்டிலேயோ அமர்ந்திருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமே. அதாவது இப்போ குரு செவ்வாய் கூடியிருக்கணும்னு சொல்கிற மாதிரிலாம், இந்த குரு செவ்வாய் கூடியிருந்து ஒன்று அதோட சொந்த வீட்டில், அதாவது குருவோட சொந்த வீட்லையோ அல்லது செவ்வாயோட சொந்த வீட்லையோ அது இருக்கணும். இல்லை அந்த குரு செவ்வாய் நட்பு வீடுன்னு சொல்லக்கூடியது சிம்மமோ இல்லை கடகத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். இதற்கு மாறாக போய் கன்னிமனையில் போய் ஒன்று சேர்வது அல்லது மிதுனத்தில் ஒன்று சேர்வது அல்லது கும்பத்தில் ஒன்று சேர்வது, இது சிறப்பினை கொடுக்காது. இதுதான் இந்த இடத்துல விஷயம். இந்த 5 கிரக சேர்க்கையில் ஏதேனும் 3 கிரக சேர்க்கை அமரப்பெற்றிருந்தால், அமரப்பெற்று அது அதனோட நட்பு வீட்டிலேயோ அல்லது அது சொந்த வீட்டிலேயோ அமர்ந்திருக்க வேண்டும். இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாயிண்ட். இப்படி இல்லாமல் மாற்றா வேற எங்கேயா போய் அமர்ந்துடுச்சு அப்படின்னா டோட்டலாக ரிவர்ஸில் தான் வேலை செய்யும். இல்லை அப்படி இப்போ சுக்கிரன் புதன் கூடி இருக்கு, அதனோட செவ்வாய் பார்வை இருக்குது அப்படின்னாலும் அது சிறப்பினை கொடுக்கவே கொடுக்காது. பட் இதுக்கெல்லாம் இன்னொரு விதி விலக்குன்னா அது நடைமுறை தசாபுத்தி ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ளஸ் அது லக்கணம் என்னன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமா ஏற்படும், சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி அடிப்படையில் இந்த மாதிரி ரகசிய இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையை உயர்வடையக்கூடிய ஐஸ்வர்யம் நிச்சயம் கிடைக்கும். சரி, இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சே பார்ப்போம். இதை என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகம் வருது பாருங்கள். இவர் பிறந்திருப்பது சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு லக்கணத்தில் குரு, செவ்வாய், ராகு, 2ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் சூரியன், கேது, புதன், 8ஆம் இடத்தில் சுக்கிரன், 10ஆம் இடத்தில் சந்திரன். அட் பிரசன்ட் நடைமுறையில் உள்ள தசா புத்தி சனி திசையில சுக்கிர புத்தி. இவர் பிறக்கும்போது செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தார். ஸோ செவ்வாய் தசை முடிஞ்சு ராகு தசை முடிஞ்சு இப்போ குரு தசை முடிஞ்சு இப்போ சனி தசை ஓடிட்டு இருக்கு. சரி, இந்த செவ்வாய் தசை ராகு தசை இளமை பருவத்திலே முடிஞ்சிடும், அதனால் அதை விட்டுருவோம். இந்த குரு தசை ஒரு வாழ்க்கை என்றைக்கு ஆரம்பித்ததோ படிப்படிப்படியாக நல்ல ஒரு உயர்விலை அடைந்து குரு தசையிலே வெளிநாட்டில் வேலைக்கு சென்று வெளிநாட்டிலேயே அந்த செட்டில் ஆகி வெளிநாட்டில் ஒரு நிறுவனம் தொடங்கி அந்த 100 பேருக்கு வேலை கொடுத்து இவர் முதலாளியாக இப்போ அந்த இடத்துல நிற்கிறார். இதெல்லாம் குரு தசையிலே நடந்துருச்சு. இப்போ சனி தசை அமோகமாக இருக்குது. ஸோ அப்போ குரு தசை படிப்படிப்படியாக நல்ல ஒரு குரோத்து, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தது இந்த குரு தசை. ஏன் கொடுத்தது? ஏன் வெளிநாட்டு ஃபஸ்ட்டு செட்டில் ஆனார்? ஒரு ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது நிறையா பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இவர் வெற்றி அடைஞ்சார், பல 100 கோடி ரூபாய் மேலே சம்பாதிச்சார், அப்போ இவர் கோட்டீஸ்வர யோகம் ஒரு ஜாதகட்டத்தில் இருக்கு ஃபஸ்ட்டு. ஏன் சொந்த ஊரில் சம்பாதிக்காம வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சார்? அதை ரெண்டாவது பார்க்கணும். இதெல்லாம் கொடுக்க அது யோகம்ன்றது இப்போ 55 வயசில் 60 வயசில் கிடைக்காம ஏன் கரெக்டாக மிடில் ஏஜ்லேயே கிடைச்சிது? அதுக்கு என்ன காரணம்?
இது மாதிரி நிறைய விஷயம் ஒரு ஜாதகத்தில் இருந்தோம்னா நிறைய விஷயம் நம்ம கேதர் பண்ணலாம், நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த யோகம் ஃபஸ்ட்டு முழுமையாக நமக்கு வேலை செய்யணும்னா லக்னாதிபதி வலிமையாக இருக்கணும். ஏன்னா லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் தான் நமக்கு கிடைக்கக்கூடிய யோக பாவங்கள் முழுமையாக நம்ம அனுபவிக்க முடியும். யோகம் இருந்தால் தான் லக்னாதிபதி வலுத்திருந்தால் தான் அனுபவிக்க முடியும். லக்னாதிபதி வலுத்துட்டாலே யோகம் அப்படியெல்லாம் கிடையாது. யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். இருந்து லக்னாதிபதி வலுத்திருந்தால் அந்த யோகத்தை நீங்கள் முழுமையாக அனுபவிக்கலாம். சரிங்களா? சரி, இவர் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா, நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம் 100 கோடி ரூபா சொத்து வச்சிருக்காரு, வெளிநாட்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எல்லாருமே சொல்லுவோம், லக்கணத்தில் குரு நிற்கிறார் சார், திக்பலம், லக்கணாதிபதியை குரு பார்க்குறார், யோகமாக இருக்கும், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு சொல்லிடலாம். இதே நான் இவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன்னா சிம்பிளாக இன்னொரு ஆங்கிளையும் சொல்லலாம். ஆமாம் சார், சூரியன் வந்து சனியோட வீட்டில் போய் அமர்ந்துட்டாரு, கேது ராகு கேதுவோட கூடிட்டாரு, செவ்வாய் பார்த்துட்டாரு, ஆனால் நல்லா இருக்காது சார் அப்படின்னு சொல்லிடுறோம். அப்படி கிடையாது. நார்மலாக ஒரு லக்கணம் லக்கணாதிபதி நல்லா இருக்காரா எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, லக்கணாதிபதி ஃபஸ்ட்டு எங்கே இருக்கார்? அது சனியோட வீடுன்றதை விட லக்கணத்து 7ஆம் இடம் சப்தமஸ்தானத்தில் நிற்கிறார். தன் வீட்டை தானே பார்க்கிறார். ஃபஸ்ட்டு லக்கணம் வலிமையாகுது ஃபஸ்ட்டு. அது எந்த கிரகமாக இருக்கட்டும், அது சுபரோ அசுபரோ. இப்போ சனி வந்து ஒரு மகர லக்கணம் 7ல் சனி நிற்கிறார் அப்படின்னா சனி லக்கணத்தை பார்ப்பார், தன் வீட்டை தானே பார்க்குறார். அது வந்து தப்பு அப்படின்லாம் சொல்கிறது அவசியமே கிடையாது. அவர் சனி அசுபராக இருந்தாலும் சுப, அவர் வீட்டுக்கு அது சுபர் தான். தன் வீட்டை தானே பார்ப்பது அப்படின்றது சிறப்பு. அப்போ சூரியன் ஃபஸ்ட் தன் வீட்டை தானே பார்க்குறார், ஃபஸ்ட்டு ப்ளஸ். ரெண்டாவது, அதனை சூரியனை யார் பார்வை செய்வது? செவ்வாயும் குருவும். எங்கிருந்து பார்வை சார்? லக்கணத்திலிருந்து பார்வை. இதுதான் அந்த இடத்துல யோகம். அப்போ லக்கணம்ன்றது சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணம் 1 5 9 சொல்லி திரிகோணாதிபதிகள் ஒன்று கூடி லக்கணத்துடன் தொடர்பு பெற்று லக்கணாதிபதியுடன் தொடர்பு பெற்று இருப்பது அப்படின்ற அந்த குரு செவ்வாய் லக்கணாதிபதியும் தொடர்புல இருக்கார், லக்கணத்தோட தொடர்புல இருக்கார். அப்போ லக்கணத்திற்கு 1 5 9 திரிகோணம் அமைப்பு அழகாக விழுந்திருக்கிறது. இது ஃபர்ஸ்ட் ப்ளஸ். சரி, அதனோட புதன் நிற்கிறாரு. புதன் இந்த இடத்துல தான லாபாதிபதி தான். 3 லக்கண சுபர்களுமோ புதன் மட்டும் ஒரு கெடுதலை செஞ்சிட மாட்டார். அதே மாதிரி ராகு கேதுவும் அதே தான். ராகு கேது மட்டும் சொந்த வீடு இருக்கிற இடத்த பொறுத்து தான் உயர்வு தாழ்வுன்றது. அப்போ இருக்கிற இடமும் நல்ல ஸ்ட்ராங்கான அமைப்பு தான். ஸோ அப்போ அந்த லக்கணாதிபதி முழு வலிமையாக இருக்கார். லக்கணத்து 1 5 9 திரிகோண அமைப்பில் சிறப்பாக இருக்கார். ஒன்று. சரி, இது ஓகே, லக்கணம் நல்லா இருக்கு, லக்கணாதிபதி நல்லா இருக்கார். சரி, இந்த பொருளாதாரம் உயர்ந்த இந்த வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் ஏன் கிடைத்தது? அப்புறம் இவருக்கு ஏன் தனப்பிராப்தம் கிடைக்குதுன்றது வர. சரி, ஏன் இவர் வெளிநாட்டுக்கு போனார் சம்பாதிக்க? ஏன் சொந்த ஊர்ல எல்லாம் வெளிநாடு போனார்? ஒரு ஜாதகத்தில் வெளிநாடு போகணும், நீடித்த நாள் வெளிநாட்டில் இருக்கணும், ரொம்ப நேரம் ரொம்ப வருஷ கணக்கில் வெளிநாட்டிலே செட்டில் ஆகணும் அப்படின்னா உங்கள் ஜாதக கட்டத்தில் 9ஆம் இடம் 12ஆம் இடம் தொடர்பு இருக்க வேண்டும். வெளிநாடு செல்வதற்கு ஏதப்பட்ட விதிகளும் விதி விலக்குகளும் வழிமுறைகள் விதிமுறைகள் நிறையா இருக்குது. நான் இல்லைன்னு சொல்ல வரலைங்க, நான் ஃபாலோ பண்ணுற ரூல்ஸை மட்டும்தான் சொல்கிறேன். சரிங்களா? நிறைய பேர் 8ஆம் இடம் 12ஆம் இடத்தை வச்சு சொல்லுவோம், சில பேர் 4 8 12 வச்சு சொல்லுவோம், சில பேர் 6 8 12 வச்சு சொல்லுவாங்க. எது எப்படி சொன்னாலும் சில பேர் 9 12 வச்சு சொல்லுவாங்க. ஏன்னா 9ஆம் இடம்ன்றது தூரதேச பிரயாணம், 12ஆம் இடம்ன்றது பரதேச வாசம், வெளிநாடை சொல்லி குறிக்கக்கூடிய இடம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த 9ஆம் இடமும் 12ஆம் இடம் ஏதேனும் ஒரு வகையில் தொடர்பு பெற்று ப்ளஸ் ராகு நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் நிச்சயம் கண்டத்தை தாண்டி பிற கண்டம் செல்வர். அதாவது வெளி ஊருக்கு செல்வர், வெளிநாடுக்கு செல்வர். இந்த ராகு நல்லா இல்லை அப்படின்னா வெளியூர் வெளி மாநிலம் வேணால் செல்ல முடியும், தவிர வெளிநாடெல்லாம் தாண்ட முடியாது. கடல் தாண்டணும் அப்படின்னா ராகு நல்லா இருக்கணும் ஒரு ஜாதக கட்டத்தில். சரி, இவருக்கு எப்படி இருக்கு? பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஸ்தான பலம்ன்றது 12ஆம் இடம், 12ஆம் அதிபதி உச்சம் சிறப்பு. லக்கணப்படி தசம கேந்திரம், அதாவது 10ஆம் இடத்துலேயே உச்சம் வலிமை. அதற்கு வீரகுருத்தி அதிபதி உச்சம், சரி ஓகே அது இருக்கட்டும். இருந்தாலும் உச்சம் பெற்று 12 கூடிய அதிபதி 10 தசம கேந்திரத்தில் வலுத்து நிற்கிறார், சிறப்பு. இந்த இடத்துல 9ஆம் அதிபதி தொடர்பு இருக்கணும்னு சொன்னேன். ஏதாவது ஒரு வகையில் ஒன்று 9 கூடிய அதிபதி 12ஆம் இடத்துலையோ, இல்லை 12 கூடிய அதிபதி 9ஆம் இடத்துலையோ, இல்லை பரிவர்த்தனையிலையோ, அல்ல சமநோக்கான பார்வையிலையோ, இல்லை கிரக பார்வையிலையோ ஏதாவது ஒரு இடத்துல தொடர்பு வரணும், இல்லை நட்சத்திரத்திலையோ. இந்த இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிஷம் 2ஆம் பாதம். ஸோ அப்போ அந்த சந்திரன் 9 கூடிய அதிபதி நட்சத்திரத்தில் தான் நிற்கிறார். இந்த சந்திரன் 10ஆம் லக்கணத்து 10ஆம் தசம கேந்திரத்தில் அமர்ந்து உச்சம் பெற்று வலிமையாக இருக்கார். அப்போ டெஃபினட்டாக வெளிநாடு போவார், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. சார் ராகு நல்லா ராகு நல்லார்னா சில பிளேஸ் இருக்குது சார். ஒன்று உங்கள் லக்கணத்து 1, 5, 9 அமர்ந்தால் சிறப்பு ஒன்று. இன்னொன்று 11ஆம் இடம் 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் சிறப்பு. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் கடகத்திலோ அல்லது மகரத்தில் அமர்ந்திருந்தாலும் சிறப்பு. ரிஷபத்திலும் விருட்சத்தில் அமர்ந்திருந்தாலும் சிறப்பு. ஏன்னா ரிஷபத்தில் அமர்ந்தால் ராகுக்கு எது உச்ச நீசம்ன்ற கான்செப்டில் வரும். ஸோ இந்த மாதிரி இடத்துல அமர்ந்திருந்தால் சிறப்பு. இந்த இடத்துல லக்கணத்தில் ராகு நிற்பது சிறப்பு. லக்கணத்தில் இயற்கையாகவே ஒரு லக்கணத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது சிறப்பினை கொடுக்கும். அது காரகத்துவம் நல்லாயிருக்கும். காரகத்துவம் நல்லாயிருக்கும். நல்லா இந்த பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்க. லக்கணத்தில் ஒரு கிரகம் என்ன அது காரகத்துவம் நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா லக்கணம் அப்படின்றது திரிகோணம்னு சொல்லுவோம், கேந்திரம்னு சொல்லுவோம். அப்போ லக்கணம்ன்றது கேந்திர திரிகோணம் வரக்கூடிய ஒரே பிளேஸ் அது மட்டும்தான். ஸோ அந்த இடத்துல ஒரு கிரகம் நிற்குதுனாலே அது வலிமை தான். அப்போ ராகு நல்லாயிருக்கும். ஸோ குருதேச ஆரம்பிச்சும் போது வெளிநாடு போனார். ஏன்னா பஞ்சம அஷ்டமாதிபதி வரக்கூடிய குரு லக்கண கேந்திர திரிகோணத்தில் அமர்ந்து அது 9 கூடிய செவ்வாயுடன் கூடப்பட்டு ராகுவோடும் பின்னப்பட்டு இருப்பதனால் குரு தசையில இவர் வெளிநாடு செல்கிறார். அங்கே சென்று பல கோடிகளை சம்பாதித்து நல்ல நிறுவனம் அமைத்து 100 பேருக்கு வேலை கொண்டு வேலையாட்களை வைத்து வேலை வாங்கி கொண்டு நல்ல மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறார். என்ன காரணம்? ஆல்ரெடி சொல்லிட்டோம். லக்கணாதிபதி நல்ல ஸ்தான், லக்கணம் நல்லா இருக்குது, நடைமுறை ராகு நடைமுறை குரு தசை, வெளிநாடு செல்லக்கூடிய ஸ்தான பலங்களாக வலிமையாக இருக்குது. அதனால வெளிநாடு இவருக்கு சென்றுட்டார். இதுதான் கான்செப்ட். சரி, தொழில் ஏன் இவ்வளோ பெரிய வளர்ச்சியை கொடுத்த காரணம் என்ன? எல்லாரும் தான் தொழில் பண்ணுறோம், எல்லாரும் தான் வெளிநாடு போகிறாங்க, எல்லாரும் தான் சம்பாதிக்கிறாங்க, எல்லாருமே கோட்டீஸ்வரன் ஆயிடுறோமா? இல்லை. ஏன் இவர் மட்டும் அடைஞ்சார்? இவர் மட்டும் இல்லை, சில பேர் அடை. ஏன் அப்போ இவரோட 10ஆம் இடம் தொழில் ஸ்தான ஜீவனம் எந்த அளவு வலிமையாக இருக்குது அப்படின்றத பார்ப்போம். 10ஆம் இடத்தில் ஒரு கிரகம் உச்சம். அது எந்த கிரகமும் இருக்கும், அது சந்திரனோ சனியோ சூரியனோ செவ்வாயோ குருவோ, அந்த கான்செப்ட் வேணாம். ஒரு ஜாதகத்தில் ஒரு லக்கணத்தில் 10ஆம் அதிபதி உச்சம், சாரி 10இல் ஒரு கிரகம் உச்சம். அந்த இடத்துல 10ஆம் இடம்ன்றது சிம்ம லக்கணத்துக்கு ரிஷபம், அதில் ஒரு கிரகம் உச்சமாக இருக்கும். 10 கூடிய அதிபதியும் உச்சம்.
இதுதான் இந்த இடத்துல ப்ளஸ். 10இல் ஒரு கிரகம் உச்சம், 10ஆம் அதிபதியும் உச்சம். அந்த 10ஆம் அதிபதியை யார் பார்க்குறா பாருங்க, சனி. மேலோட்டமாக இதை சொல்கிறவங்க சனி பார்த்துட்டாரு நல்லா இருக்காரு அப்படியெல்லாம் கிடையாது. சுக்கிரனுக்கு முதல் தர யோகர் அப்படின்னா அது சனி தான். காலபுருஷ அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு இந்த வீடும் அவருக்கு சனிக்கு சுக்கிரனும் சுக்கிரனுக்கும் சனியும் மறையாத கிரகங்களாக வருவாங்க காலபுருஷ அடிப்படையில். ஸோ அப்போ ரிஷபம்ன்றது 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானம் ரிஷபமனையை கழிச்சா அதற்கு 9, 10ன்னு சொல்லக்கூடிய தர்ம கர்மாதிபதியாகவே சனி வருவார். அந்த சனியும் சுக்கிரனும் நேரடி பார்வையில் இருப்பது அப்படின்றது சிறந்த யோகம். அது எந்த வீட்டில் போய் அமர்ந்திருக்கு? ஒரு கிரகம் உச்சம், இன்னொரு கிரகம் நட்பு வீட்டிலே, அதாவது சனிக்கு நட்பு வீடு புதன், சரி ரெண்டு சமநோக்கான பார்வை பெற்று இருப்பதுன்றது இருக்கிற வீடும் சிறப்பினை கொடுக்கும். ஸோ அப்போ 10ஆம் இடம் தொழில், 10ஆம் இடத்தில் ஒரு கிரகம் உச்சம், 10 கூடிய அதிபதி உச்சம், 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு 10 கூடிய அதிபதியோட நேரடி பார்வையில், அப்போ தொழிலை சிறந்து விளங்கக்கூடிய ஐஸ்வர்யம் உண்டாகும். இதுதான் விஷயம் அந்த இடத்துல. ஸோ அப்போ தொழில நல்ல மேன்மை பொருந்த ஐஸ்வர்யம், நல்ல உயர்நிலையை தொடக்கூடிய ஐஸ்வர்யம் இந்த இடத்துல கிடைக்கிறது. ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம், பொருளாதார ஸ்தானம். ரெண்டு கூடிய அதிபதி லக்கணத்து 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் சூரியனோட பின்னப்பட்டிருந்தாலும் ரெண்டாம் இடத்தை கேச்சுன்னா அதற்கு யோக கிரகம்னா ரெண்டாம் இடத்துக்கு கன்னிக்கு யோக கிரகம் யாருன்னா சுக்கிரனும் சனியும் தான். அந்த ரெண்டு பிளானட் கோயடா ரெண்டு சமநோக்கான பார்வை பெற்று கன்னிமனையோடைய தொடர்பு பெற்று இருப்பது, தனஸ்தானத்தோடைய தொடர்பு பெற்றிருக்கிறது. அப்போ தன பொருளாதார மேன்மை நல்ல ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கும் அப்படின்றதான் இந்த இடத்துல விஷயமே. ஸோ அதன் அடிப்படையில் நல்ல தசாபுத்தியும் கிடைச்சிது. இதில் இன்னொரு விஷயம், இந்த குரு தசை பஞ்சம அஷ்டமாதிபதியாக வருவார். இந்த இடத்துல 5 கூடிய அதிபதியாக வருவார், 8 கூடிய அஷ்டமாதிபதியாக வருவார். இவர் ஏன் இந்த இடத்துல யோகத்தை மட்டுமே கொடுத்தார்? ஏன் 8ஆம் ஆதிபத்தியத்தை வேலை செய்யலையா? சில பேர் சொல்லலாம், ஆமாம் சார் அதனால தான் அவர் வெளிநாடு போயிட்டார். அது என்னமோ உண்மை தான், அதனால தான் சொந்த ஊரில் பிழைக்காம வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சார். ஆனால் எல்லாருக்குமே இப்படி வந்து குரு வந்து சிம்ம லக்கணத்துக்கு யோகத்தை மட்டும்தான் செய்யுமானா? நிச்சயமாக கிடையாது. சிம்ம லக்கணத்தை பொறுத்தவரையும் குரு யோகத்தை செய்யுமா அவயோகத்தை செய்யுமானா செவ்வாயை பார்த்து தான் அதை சொல்ல முடியுமே. ஏன்னா குரு இந்த இடத்துல பஞ்சம அஷ்டமாதிபதி யாருடன் கூடனா பஞ்சமாதிபத்தியம் வேலை செய்யும், யாருடன் கூடனா அஷ்டமாதிபத்தியம் வேலை செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்கு. இந்த இடத்துல குரு சனியோட பின்னப்பட்டிருந்தாருன்னா லக்கணத்துக்கு 6, 8 தொடர்பு வந்திருக்கும். குரு ஃபுல் அண்ட் ஃபுல் 16 வருஷம் திசையும் மைனஸாக தான் மாட்டியிருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல செவ்வாயோட பின்னப்படும் அஷ்டமாதிபத்தியம் உடையும், பஞ்சமாதிபத்தியம் வேலை செய்யும். அதான் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கியது. இல்லை இதே சிம்ம லக்கணத்துக்கு அந்த குருவோட சுக்கிரன் பின்னப்பட்டு இருந்தாலும் யோகத்தை கொடுக்காது. நம்ம சொல்ல ரெண்டு சுபகிரகங்கள் அப்படியெல்லாம் பேசலாம், அப்படியெல்லாம் கிடையாது. சிம்ம லக்னம் ரெண்டு மாரகாதிபதி தொடர்பு தான் வந்து நின்றுருக்கும். ஸோ அந்த குரு அப்போ இந்த இடத்துல அஷ்டமாதிபத்தியம் ஏன் இந்த இடத்துல பெருசாக வேலை செய்யும், பஞ்சமாதிபத்தியம் வேலை தான் இந்த இடத்துல செவ்வாயோட பின்னப்பட்டது. இதுதான் இந்த இடத்துல விஷயமே. ஸோ பின்னப்பட்ட இடமும் சிம்மமனை, நின்ன இடத்தையே ரெண்டு யோக கிரகமாக ரெண்டுமே ப்ளஸ்ஸான கிரகங்கள் தான் குருவும் செவ்வாய். ஸோ இதுதான் இப்போ அந்த கான்செப்ட். ஸோ குரு தசை முழுக்க முழுக்க யோகத்தை கொடுத்து இதுதான் காரணம். சரி, சனி தசை நல்லா இருக்குமா சார்? இப்போ இந்த இடத்துல டவுட் வரும். சரி, குரு ஓகே பஞ்சமாதிபதி, சனி இந்த லக்னத்துக்கு ஆப்போசிட் பிளானட் ஆச்சு, 6 கூடிய அதிபதி ஆச்சு, அவர் நல்லதை கொடுப்பாரா? நிச்சயமாக நல்லா தான் இருக்கும். எப்படி நல்லா இருக்கும்? 6 7 கூடிய அதிபதி ரெண்டாம் இடத்தில் அமர்ந்தது அப்படின்றது ஒரு வகையில் ப்ளஸ்ன்னு சொல்லலாம், மைனஸ்ன்னு சொல்லலாம்.
சரி, மைனஸ்னே சொன்னேன், ஏன்னா லக்கணப்படி இந்த கிரகம் மறையணும், மறையல. ராசிப்படி பாருங்களேன், ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி முதல் தர யோகாதிபதி 9 10 கூடிய அதிபதி சனி. ராசிக்கு பஞ்சமஸ்தானில் அமர்ந்தது யோகம், அது ராசி அதிபதியோட பார்வையில். லக்கணத்துக்கு ஆனால் சரியா அமரல, ஆனால் ராசிக்கு சரியா அமர்ந்திருக்கு. 2. மூணாவது எதினா என்னன்னா அது நிற்கக்கூடிய நிலை. அந்த சனிக்கு நட்புகளோட தொடர்புல இருக்காரா இல்லை எதிரி பிளான்ட் சொல்லக்கூடிய இந்த கிரகத்தோட தொடர்புல இருக்காரா அப்படின்னா சனி முழுக்க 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 அது நட்பு கிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரனோட பார்வை மட்டுமே பெற்று நிற்கிறார். இந்த இடத்துல செவ்வாயோ சூரியனோ சந்திரனோ யாரோட தொடர்புமே அந்த சனி இல்லை. இதுதான் அந்த இடத்துல பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயமே. சரிங்களா? ஸோ அப்போ அந்த ஜாதகத்தில் அப்போ அந்த சனி தசை இருக்குமா? நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஸோ இதுதாங்க விஷயமே. அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் நல்ல ஒரு ராஜயோகம் அமையணும், நல்ல தொழில் ரீதியாக முன்னேற்றணும், பொருளாதார ரீதியாக நடக்கணும், நல்ல பொருளாதார முன்னேற்றம், நல்ல குடும்ப ஐஸ்வர்யமாக வாழணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் அது பிறக்கும் போதே அந்த அடித்தளமாக அந்த கிரகங்கள் வலிமை பெற்றிருக்கணும். இந்த பிறக்கும் போதே பாருங்க, குரு செவ்வாய் லக்கணத்திலே தொடர்பு பெற்றிருப்பது, லக்கணம் நின்ற இடத்துக்கே ரெண்டும் சுபர்களாக வருவாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஆட்டோமேட்டிக்காக இந்த சூரியன்றது லக்கணாதிபதி, குருவும் பார்ப்பார், செவ்வாயும் பார்ப்பார், லக்கணப்படியும் கேந்திரத்தில் இருப்பார், சந்திர கேந்திரத்தில் அந்த சூரியன் இருப்பார். இதெல்லாம் டபுள் ஸ்ட்ராங். அந்த இடத்துல சூரியன் லக்னாதிபதி முழு வலிமையாக இருக்கார். சனியும் சுக்கிரனும் சமநோக்கான பார்வை பெற்று அதோட நட்பு வீட்டிலே தொடர்பு பெற்று இருப்பது அப்படின்றது இன்னொரு ப்ளஸ். ஸோ இதுதான் சொன்னேன், இதெல்லாம் பிறக்கும் போதே இருக்கணும். இதெல்லாம் நடுவுலலாம் வர இந்த கோச்சார பயிற்சியில் இதெல்லாம் எந்த மாற்றமும் ஏற்பட போவதில்லை. ஸோ பிறக்கும் போதே நம்ம அடித்தளமாக அந்த ஜாதக கட்டம் லக்கணத்தை ஏற்ப இருந்தால் நிச்சயம் உங்கள் வாழ்வை என்றாவது ஒரு நாள் நல்ல ராஜயோகமான வாழ்க்கையை வாழக்கூடும். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.